கலக்கப்போவது யாரு, குக்கு வித் கோமாளி போன்ற டிவி நிகழ்ச்சிகள் மூலமாக மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் kpybala. தற்போது ஷெரீப் இயக்கத்தில் விவேக் மெர்வினுடைய இசையில் உருவாகி இருக்கக்கூடிய காந்தி கண்ணாடி திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகியிருக்காரு. இந்த திரைப்படம் சமீபத்தில் தியேட்டர்ஸில் வெளியாகி இருக்கு. இந்த படத்தை நேற்று வடபழனி கமலா தியேட்டரில் நடிகர் பாலா உள்ளிட்ட படக்குழுவினர் பார்த்திருக்காங்க. அதைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அதில் பேசின நடிகர் பாலா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப எமோஷனலாக ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கமலா தியேட்டரில் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளாக நான் படம் பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்வின் பெரும் பயணம் இந்த தியேட்டரில் தான் இருந்திருக்கு. நிறைய முறை இந்த ஸ்க்ரீனில் உட்காந்து நான் பல பேருடைய படத்தை பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு நான் நடித்த படத்தையே இந்த தேட்டரில் உட்காந்து பார்த்துருக்கேன். இதெல்லாம் கனவா நனவான்னு கூட எனக்கு தெரியல. சாதாரண நபர்கள் சேர்ந்து படம் எடுக்க முயன்றோம். ஒருவர் தயாரிப்பதாக உதவி செய்தார். ஒரு கட்டத்தில் படம் முடிந்து வெளியாவதற்கான நாள் கூட குறித்து விட்டோம். ஆனால் படம் வெளியாவதற்கு முன்பாக கடைசி மூன்று நாட்கள் நாங்கள் பட்ட கஷ்டம் அதை எப்படி சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியல. படத்துக்கு பேனர் வைக்க விடலை, போஸ்டர் ஒட்ட விடலை. நிறைய தேட்டரில் போஸ்டர் இல்லாமல் எங்கள் படம் அந்த தேட்டரில் ஓடலை போல அப்படின்னு நினச்ச மக்கள் திரும்பி சென்றதாகவும் தகவல் கிடைத்தது. இப்போது கூட எங்கள் படம் கமலா தேட்டரில் வருது அப்படின்னு சொன்னப்போ தியேட்டர்லாம் ஃபுல்லாக இவர் படத்துக்கலாம் அப்படின்னு பல பேர் என்னை கலாய்ச்சாங்க. ஆனால் நான் வந்து சிலருக்கு டிக்கெட் கேட்டப்போ படம் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு முழு நம்பிக்கை வந்தது. நிறைய தடங்கல்களை தாண்டி தான் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த படத்துக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குது அப்படின்னா அதற்கு மக்கள் தான் காரணம். தமிழ்நாட்டு மக்களுக்கு என் நன்றிகள். ஆரம்பத்திலிருந்து என் மீது நம்பிக்கை வைத்து என்னை உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்த, என்னை ஹீரோ ஹீரோ என சொல்லி என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்த அண்ணன் லாரன்ஸுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த லாரன்ஸ் அவர்களை கட்டி அணைத்து கண்கலங்கியிருக்காரு பாலா.